அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினெண்டு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான நாம் சொல்லுவோம் இல்லையா ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருட்சட்டத்தால் வாழ்வை நெறிப்படுத்திய மகான். பச்சை தண்ணீரை கொண்டாடும் ரெட்டியப்பட்டி சாமிகள். அதிகாலையில் குளிப்பது பிரச்சனைகளுக்கு தீர்வாகுமா? தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து நாங்கள் ரெட்டியப்பட்டி சாமிகளின் ஜீவசமாதிக்கு சென்று கொண்டிருந்தோம். கோவில்பட்டியில் இருந்து விளாத்திக்குளத்திற்கு ஒரு பேருந்தை பிடித்து ஏறிக்கொண்டோம். விளாத்திக்குளத்தில் இருந்து மற்றொரு பேருந்தை பிடித்து நாகலாபுரத்தில் இறங்கிக் கொண்டோம். பின்னர் அங்கிருந்து ஓர் ஆட்டோவில் ஏறி பின்னர் நாம் தேடி வந்த ரெட்டியப்பட்டி சாமிகளின் ஜீவசமாதியை அடைந்தோம். பயணக் களைப்பை ஒன்றுமில்லாமல் ஆக்கியது சாமிகளின் ஜீவசமாதி. எத்தனை அழகானது என சொக்கி நிற்பதா, அல்லது பிரம்மாண்டமானது என வியந்து போவதா, அல்லது மன்னர்கால கற்கோவில் போல இருக்கிறதே என திகைத்து நிற்பதா? ஆம், இதுதான் ரெட்டியப்பட்டி சாமிகளின் ஜீவசமாதி.
சர்க்குருநாதர் என்று அழைக்கப்படுகிற ரெட்டியப்பட்டி சாமிகள் இதே ரெட்டியப்பட்டி கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் நாள் அவதாரம் செய்தார். ஆம், சாமிகளை பின்பற்றும் மக்கள் சாமிகளை ஓர் அவதாரம் என்றே பதிவு செய்கின்றனர். அந்த அளவுக்கு அவர் ஆற்றல் வாய்ந்தவராக கொண்டாடப்படுகிறார். ரெட்டியப்பட்டி கிராமத்தை நாம் சுற்றிப் பார்த்தபோது சாமிகளின் பெயரில் கோவில் மட்டுமல்ல, அவரது பெயரைத் தாங்கிய நூலகம், சத்திரம் என பல கட்டிடங்கள் இருந்தன. அந்த கட்டிடங்கள் போக இன்னும் சில வீடுகள்தான் இவ்வூரின் அடையாளமாகும். இப்போதும் மிகச்சிறிய ஊராக இருக்கும் இந்த ரெட்டியப்பட்டி கிராமம் நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எப்படி இருந்திருக்கும் என கற்பனை செய்தால் ஆச்சரியமே மிஞ்சுகிறது.
நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறிலே இந்த சின்ன குக்கிராமத்திலே, இப்பொழுது பார்த்தாலும் கூட இந்த கிராமம் மிகச் சின்ன கிராமமாக இருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமம் எவ்வளவு சிறிதாக இருந்திருக்கும் என்பதை நாம் யூகித்துக் கொள்ளலாம். இந்த கிராமத்திலே பிறந்து இருபது வயது வரை அவர்கள் இந்த கிராமத்திலே இருந்தார்கள். அதன் பின்பு அவர்கள் ரெட்டியப்பட்டியை விட்டு சென் வெளியேறி நிறைய இடங்களுக்கு சென்றார்கள்.
அந்த நாட்களில் இவ்வூரில் வீரபத்ரன் என்பவர் தனது மனைவி ஆவுடையம்மாளுடன் வசித்து வந்தார். வீரபத்திரன் ஆவுடையம்மாள் தம்பதிக்குப் பிறந்த ஆறு பிள்ளைகளில் ஒருவர்தான் ரெட்டியப்பட்டி சாமிகள். சாமிகளுக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியம் என்பதாகும். இதே ஊரில் உள்ள திண்ணைப்பள்ளியில் சுப்பிரமணியம் எழுதப் படிக்கக் கற்றுக்கொண்டார். திண்ணைப்பள்ளியில் கொஞ்சமே படித்தாலும் அவருக்கு இருந்த ஞானம் என்பது ஓதாமல் வந்து சேர்ந்தது ஆகும். மேல்நிலைப் பள்ளியை சாமிகள் எட்டிப் பார்க்காவிட்டாலும் சங்ககாலப் பாடல்களுக்கு அர்த்தம் சொல்லும் அளவுக்கு அவருக்கு ஞானம் இருந்தது. அது மட்டுமல்லாமல் பழந்தமிழை இனிமையாகக் கையாண்டு ஏராளமான பாடல்களையும் அவரால் எழுத முடிந்தது. கொஞ்சம் வளர்ந்தவுடன் அப்பாவுக்குத் துணையாக சாமிகள் விவசாயத்திலும் ஈடுபட்டார். இருபது வயது வரை ரெட்டியப்பட்டி கிராமம் முழுவதும் சுற்றி வந்த சாமிகள் பின்னர் மதுரைக்குப் புறப்பட்டுச் சென்றார். மதுரைக்கு சென்ற சாமிகள் திருநெல்வேலி பேட்டையைச் சேர்ந்த உருண்டை மீரான் மொஹைதீன் என்ற இஸ்லாமியர் கடையில் கணக்காளராக வேலைக்குச் சேர்ந்தார்.
ரெட்டியப்பட்டி சுவாமிகள் வந்து சின்ன வயசுலேயே இங்கே ரெட்டியப்பட்டியில் விவசாய தொழில் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். திண்ணை பள்ளிக்கூடம்னு சொல்லி பக்கத்துலேயே பள்ளிக்கூடத்தில் படித்தார். அவரோட குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம், விவசாய குடும்பம் தான். அன்னன்னைக்கு விவசாயம் பார்த்து தான் இது பண்ணுறாங்க. ரெட்டியப்பட்டி சாமி வந்து சின்ன வயசுலேயே படித்து முடிச்சுட்டு சிலம்பாட்டம் எல்லாமே எல்லாமே அவர் விளாண்டு பழகிட்டார். பழகிட்டு ஒரு வயசு ஒரு ப வாலிப பருவத்தில் என்ன செய்யலான்னு யோசிக்கையில் தூத்துக்குடி பக்கத்தில் எங்களுக்கு வந்து ரெட்டியப்பட்டிங்கிறது ஒரு தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு மான மாவட்டம். அங்கே போய் அரிசி போய் கொள்முதல் பண்ணி மாட்டு வண்டியிலே எடுத்துகிட்டு வந்து ரெட்டியப்பட்டியில் வாங்கின விலைக்கே மக்களுக்கு கொடுத்து வியாபாரம் பார்த்தார்.
அது அது வந்து மக்களுக்கு செய்யணும், கஷ்டப்படுற மக்களுக்கு பூரா செய்யணும்னு சொல்லி அப்படி செஞ்சு விவசாயம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் அது வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பிடிக்கல. இப்படி வாங்கின விலைக்கு விற்று நீ என்னத்தடா பிழைக்க போகிற, நீ ரெட்டி வீட்டில் பிழைச்சிக்கிற மாட்டே அப்படின்னு அவரை நீ வெளியூர் போகணும்னு சொல்லி வெளியூர் அனுப்பிட்டாங்க.
வெயிலடித்தாலும் குளிரடித்தாலும் மழை பெய்தாலும் அதிகாலை நான்கு மணிக்குள் குளித்து முடித்து விடுவதை சாமிகள் வழக்கமாக வைத்திருந்தார். மதுரையில் இருந்த சாமிகளுக்கு அவரது பெற்றோர் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார்கள். எட்டயபுரத்தை அடுத்த நடுவிற்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாரியம்மை என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர்.
சின்ன பிள்ளையில இந்த ஊரில் இருந்து சதாசிவமாக சாமியவே கும்பிடுவார், சாமி கும்பிட்டு இருப்பார். வீட்டில் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லி ஆர்வமாக இருந்தாங்க. அதுக்கும் அவர் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து திருமணமும் செஞ்சு நடந்து இருந்து அவர் வந்து ஒரே இது பகவானை கும்பிட்டு நம்ம வந்து மக்களுக்கு என்ன செய்யணும் சிந்திச்சனால அவருக்குள் பகவான் பரிபூர்ண விநாயகர் காட்சி கொடுத்தார். மண்ணுக்கும் விண்ணுக்கும் ஒரு ஒளி அவர் கிடைச்சி விநாயகர் அவதாரத்தை உள்வாங்கி விநாயகரனாக காட்சி கொடுத்துட்ருக்கார்.
மதுரையில் சாமிகள் இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார். அப்போது வைகைக்கரையில் பரிபூரண விநாயகரின் காட்சியானது ஜோதி ரூபத்தில் அவருக்கு கிடைத்தது. அந்த சம்பவம்தான் அவரது வாழ்க்கையை புரட்டிப் போட்டது. விநாயகரின் அருளை சாமிகள் முழுமையாகப் பெற்றதால் அவர் சொன்னதெல்லாம் பலித்தது. அத்தனையும் மக்களுக்கு நன்மை சேர்ப்பதாக மாறியது. மக்கள் அவரது பெயரை சுப்பிரமணியம் என்பதை மறந்து ரெட்டியப்பட்டி சாமிகள் என அழைக்கத் தொடங்கினர். அந்த பெயரே கடைசி வரை நிலைத்து நின்றது. சாமிகள் மதுரை இஸ்லாமியரின் கடையில் வேலை பார்த்தபோது அந்த இஸ்லாமியருக்கு செல்வம் பெருகியது. சாமிகளின் உழைப்பு, அர்ப்பணிப்பு காரணமாக கடையின் அத்தனை பொறுப்புகளும் தானாக தேடி வந்தன. அது மட்டுமல்லாமல் கடை முதலாளி இஸ்லாமியர் என்பதால் இஸ்லாமிய மார்க்கங்களை சாமிகள் அறிந்து கொண்டார். உருது மொழியை சரளமாகப் பேசக் கற்றுக்கொண்டார். இந்த நிலையில் மும்பையிலிருந்து வெளிநாட்டுக்கு சரக்குகளை அனுப்புவதற்கு அந்த இஸ்லாமியர் முடிவு செய்தபோது சாமிகளை மும்பைக்கு அனுப்பி அதனை நிர்வாகம் செய்ய கேட்டுக்கொண்டார். சாமிகள் அதனையும் ஏற்றுக்கொண்டார். மும்பையில் சாமிகள் செய்த வர்த்தக நுணுக்கங்களை சொல்லிவிட நேரம் போதாது என்கிற அளவுக்கு வியாபாரத்தில் கொடிகட்டிப் பறந்தார். சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் சாமிகள் மதுரைக்குத் திரும்பினார். வரும் வழியில் அவர் சென்னைக்கும் வந்திருக்கிறார். சாமிகள் சென்னையில் இருந்தபோது ஏராளமான கிறிஸ்துவ மத போதகர்களை சந்தித்து உரையாடினார். பின்னர் அங்கிருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், ஈரோடு என பல ஊர்களுக்கு வியாபாரம் தொடர்பாக பயணம் செய்தார். ஆனால் எங்கு பயணம் செய்தாலும் அவரது நோக்கமெல்லாம் இறைவனைத் தேடுவதில் மட்டுமே இருந்தது. மக்களின் துன்பத்துக்குக் காரணம் என்ன, அவற்றை நீக்குவது எப்படி என்பதுதான் அவர் சிந்தனையில் ஓடியது. கடைசியில் சாமிகள் மதுரைக்கு வந்து மீண்டும் அந்த இஸ்லாமியரின் கடையில் பழைய பணிகளை மேற்கொண்டு வந்தார்.
அதே சமயம் சாமிகளின் வரவை எதிர்பார்த்து மதுரையில் ஏராளமான அன்பர்கள் காத்துக் கிடந்தார்கள். சாமிகளின் பேச்சைக் கேட்க மாட்டோமா என தவித்துக் கிடந்த மக்களுக்கு சாமிகளின் வரவு பெரும் மகிழ்ச்சியைக் கொண்டு வந்தது. அவர்கள் வைகையாற்றங்கரையில் பரிபூரண விநாயகருக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என சாமிகளை கேட்டுக்கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து சாமிகளின் திருக்கரங்களால் பரிபூரண விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆலயம் எழுப்பப்பட்டது. ஒரு கட்டத்தில் சாமிகள் மதுரையிலிருந்து பொதிகை மலைக்குச் சென்றார். சாமிகள் அங்கு பனிரண்டு ஆண்டுகள் கடும் தவத்தில் ஈடுபட்டார். அவர் தவமிருந்த இடம் செண்பகாதேவி அருவிக்கு மேலே ஔவையார் குகை என இப்போது அழைக்கப்படுகிறது.
குற்றாலம் செண்பகாருவி குகைக்குள்ளே பல ஆண்டுகள் தவம் இருந்திருக்கார். மக்களுக்கு நம்ம நல்லா வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் கிடைக்க பெற்றவர். அவர் நாணவா ஞானபூமியில் பிறந்திருக்கார்.
மதுரையிலே ஒரு இருபது ஆண்டுகள் இருந்தார்கள். மதுரையிலே இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு பரிபூர்ண விநாயகருடைய காட்சி, ஜோதி ஜோதி ரூபமாக பரிபூர்ண விநாயகருடைய காட்சி கிடைக்கப்பெற்றது. அதன் பின்பு அவர்கள் குற்றாலத்திலே பொதிகை மலையிலே சென்று ஒரு பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் ஆற்றி பரிபூர்ண விநாயகரை அவர்கள் அந்த தவத்தினுடைய நிறைவிலே பரிபூர்ண விநாயகர் காட்சி கிடைக்கப்பெற்றது. பரிபூர்ண விநாயகர் காட்சி கிடைத்து அவர்கள் அதன் பின்பு அவர் வேறு பரிபூர்ண விநாயகர் வேறு என்று இல்லாத அளவுக்கு பரிபூர்ண விநாயகர் தான் ரெட்டிப்பட்டி சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள் தான் பரிபூர்ண விநாயகர் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவருக்கு விநாயகர்.
தவம் முடிந்து எழுந்தபோது கண்டறிந்த உண்மைகளை அருட்சட்டங்களாக உருவாக்கினார். இந்த அருட்சட்டங்கள்தான் இன்று ரெட்டியப்பட்டி சாமிகளை பின்பற்றும் அன்பர்களுக்கு புனித நூலாக விளங்குகிறது. துன்பங்களால் அவதிப்படும் மக்களுக்கு விளக்கொளி போல அருட்சட்டங்கள் விளங்குகின்றன. அருட்சட்டங்களை பின்பற்றும் எவருக்கும் வாதை வராது என ரெட்டியப்பட்டி சாமிகள் அருளிச் சென்றிருக்கிறார்.
இந்த அருட்சட்டம் என்பது பதினாறு அம்சங்கள் கொண்டது. அருட்சட்டத்தினுடைய முதன்மையானது விடியல் நீராட்டம். அதாவது விடியல் நீராட்டம் என்பது அதிகாலை நாலரை மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் பச்சை தண்ணியில் குளிச்சிடணும். இந்த வழி என்பது முந்தி முனிவர்களும் ரிஷிபுங்கவர்களும் வாழ்ந்த வழி. அந்த வழியைத்தான் சாமி நமக்கு அருட்சட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. அந்த நாலரை மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் அது வந்து பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கின்ற பொழுது, பச்சை தண்ணியில் குளிக்கின்ற போது உடம்புக்கு எந்த நோயும் வராது அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க. அந்த பச்சை தண்ணிக்கு அந்த நேரத்தில் வந்து அவ்வளவு மகிமை உண்டாம். விடியற்காலம் நீராடுகின்ற பொழுது, பச்சை தண்ணியில் குளிக்கின்ற பொழுது உங்களுக்கு நோயே வராது அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாங்க. அந்த விடியல் நீராட்டம் அதுதான் அருள் சட்டத்தினுடைய முதல் அம்சம். விடியல் நீராட்டம், சைவ உணவு, வெள்ளிக்கிழமை விரதம், பச்சை தண்ணி, வெந்நீர் கூடாது, பஞ்சமா பாதகம் கூடாது, மருந்து அருந்தக்கூடாது, சைவ உணவு. ஆண்டவர் வந்து சைவ உணவு, ரெட்டியப்பட்டி சுவாமிகள் சைவ உணவு சாப்பிட சொல்கிறாங்க.
ரெட்டியப்பட்டி சாமிகள் அருளிச் சென்ற அருட்சட்டங்களை நூலாகத் தொகுத்து வைத்திருக்கிறார்கள். அதிகாலையில் எழ வேண்டும், பச்சை தண்ணீரில் குளிக்க வேண்டும் என சாமிகள் வலியுறுத்துகிறார். கவலை என்னும் கொசு நெருப்பை அண்டாதிருக்கும். அந்த நெருப்பு போல இருக்க வேண்டும் என்றால் ரெட்டியப்பட்டி சாமிகளை அண்டியிருக்க வேண்டும் என்கிறார்கள். கவலையால் வாடும் மக்களை அவரது அருட்சட்டங்கள் நெருப்பு போல இருந்து காத்துக் கொள்ளுமாம்.
விநாயகரிடத்திலே அவர் இவ்வளவு கடுந்தவம் பண்ணியது தனக்கு எதுவும் வேண்டும் என்பதற்காக அல்ல, இந்த மக்கள் முக்தி பெற வேண்டும், இந்த மக்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அந்த தவம் செய்தார்கள். பரிபூர்ண விநாயகரிடம் அப்படி அவர்கள் கேட்டபோது விநாயகர் சொன்னார், உனக்கு முக்தி தருகிறேன், உனக்கு சொர்க்காதி போகமெல்லாம் தருகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் சாமி, எனக்கு எந்த முக்தியும் வேண்டாம், எந்த சொர்க்காதி போகமும் வேண்டாம், மக்கள் அத்தனை பேருக்கும் முக்தி கிடைப்பதற்கு எளிய வழி ஒரு வழி சொல்லுங்கள் என்று சொன்னபோது, நீ என்ன வழி உன் மனசில் திட்டமிட்டிருக்கிறையோ அதுதான் அதற்கான வழி என்று பரிபூர்ண விநாயகர் ரெட்டியப்பட்டி சுவாமிகளுக்கு உறுதி கொடுத்தார்கள். அப்படி பரிபூர்ண விநாயகரால் சொல்லப்பட்ட ரெட்டியப்பட்டி சுவாமிகள் கடைபிடித்த அந்த வழிதான் அருள் சட்ட வழி.
இன்று தெருக்கள் தோறும் விதவிதமான பெயரில் வழிபாட்டுத் தலங்கள் இருக்கின்றன. ஆனால் சாமிகள் இந்த உலகம் முழுமைக்கும் ஒரே கடவுள்தான் என்பதை வலியுறுத்துகிறார். மதத்திற்கு மதம் கடவுள் வேறுபட மாட்டார் என்கிறார். நாள், கோள், சடங்கு, ஜாதகம், மாந்திரீகம் பார்ப்பது மூடத்தனம் என்று சாடுகிறார் ரெட்டியப்பட்டி சாமிகள்.
ஒரே தெய்வம்தான், தெய்வம் ஒன்று, ஒரே தெய்வம்தான் அப்படிங்கிறாங்க. ஒரு தெய்வ கொள்கையில் உறுதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு போகாதீங்க அப்படிங்கிறாங்க. இறைவன் தர நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது, இறைவன் தர மறுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. நீ அறமன்றம் போகாத, கோர்ட்டுக்கு போகாத, எந்த ஒரு வம்பு வழக்குக்கும் போகாத, நீ போகாத, உனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை சாமி கொடுத்துருவாரு, நீயா போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு போய் கோர்ட்டில் போய் நின்றுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெட்டியப்பட்டி சாமிகளை வழிபடுபவர்கள் மருத்துவமனைக்குச் செல்ல மாட்டார்கள் என கூறுகிறார்கள். அதேபோல நீதிமன்றம் செல்வதையும் அவர் வீண் என்று சாடுகிறார். வந்ததை ஒப்புக்கொள்வாய் மனமே, வந்ததெல்லாம் சிவன் தந்தது என்றே வந்ததை ஒப்புக்கொள்வாய் என்றெல்லாம் தனது அருட்சட்டத்தில் சாமிகள் பாடலாக வடித்து வைத்திருக்கிறார். அதேபோல தினமும் இருபது நிமிடம் முதல் ஒரு மணி நேரம் வரை தியானிக்க வேண்டும் என சாமிகள் வலியுறுத்துகிறார். உண்மையில் மக்களுக்குத் தேவையானது முக்திதான் என்றும் அதனை அருட்சட்டங்கள் தரும் என்றும் கூறுகிறார் ரெட்டியப்பட்டி சாமிகள்.
இருபது நிமிஷம் ஆரம்பித்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தினசரி நிஷ்டை பழகுங்க, ஞான நிஷ்டை பழகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அருள் சட்டத்தினுடைய அம்சங்கள். இந்த அருள் சட்டத்தை யார் ஒருவர் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்தி உறுதி அப்படிங்கிறாங்க.
சாமிகள் தனது அருட்சட்டங்களை வீடுதோறும் கொண்டு போய் சேர்க்க முயற்சி செய்தார். குருவுக்காக ஏங்கிக் காத்திருக்கும் மக்களை தேடிச் சென்று சந்தித்தார்.
பொதுவாக மகான்களின் வரலாற்றைப் பார்த்தால் அவர்களின் பிறந்த ஊர் ஒன்றாகவும் ஜீவசமாதி அடைந்த ஊர் வேறொன்றாகவும் இருக்கும். ஆனால் ரெட்டியப்பட்டியிலேயே பிறந்து இங்கேயே ஜீவசமாதியான சாமிகளின் அருளை அவரது பக்தர்கள் வியந்து போற்றுகின்றனர்.
ஒரு குருவால் மட்டும்தான் தெய்வத்தை வந்து நமக்கு வந்து அடையாளப்படுத்தி காட்ட முடியும். அதாவது தெய்வம் கோவில்களில் இருக்குது, எல்லா கோவில்களிலும் இருக்குது. நாம் வந்து வணங்குறோம். முருகன், விநாயகர், பார்வதி, சிவன், எல்லா தெய்வங்களையும் நாம் வணங்குகின்றோம். ஆனால் அதையெல்லாம் மீறி கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேட்டால் கடவுள் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் ஒளிந்திருக்கிறார்.
சாமிகளின் உள்ளத்தில் உறைந்த வார்த்தைகள் அனைத்தும் பாடலாக உருப்பெற்றன. சாமிகளைப் பற்றி மதுரை முழுவதும் மக்கள் பேசிக் கொண்டார்கள். தான் வைத்திருந்த திருநீற்றை மக்களுக்குக் கொடுத்து சாமிகள் ஆசீர்வாதம் செய்வார். அவரிடம் அருள் பெற்ற மக்கள் எல்லா வளமும் பெறத் தொடங்கினார்கள். யாருக்கு என்ன தேவையோ அதுவெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கத் தொடங்கிய போது இன்னும் சாமிகளின் புகழ் பரவியது. விவசாயக் கூலி முதல் மன்னர் வரை அனைவரும் சாமிகளின் அருளைப் பெற்று பலனடைந்திருக்கிறார்கள். தன்னை விரும்பி அழைத்த அன்பர்கள் வீடுகளுக்குச் செல்வதை சாமிகள் விரும்பிச் செய்தார். அதனால் அவரது அன்பர்கள் அவரை தங்கத்தட்டில் வைத்து தாங்கினார்கள் எனக் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு அவரது அருளாற்றல் எங்கும் பரவியிருந்தது.
ரெட்டியபட்டி சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாள் இந்த ரெட்டியபட்டி கிராமத்தில் இங்கே பிறந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐந்து நிலை கருங்கல் ராஜகோபுரத்தோடு ஒரு கருங்கல்லால் மிகப்பெரிய ஆலயம். இந்த ஆலயம் எந்த குருமாருக்கும் அமையாத ஒரு ஆலயம். மூலவராக ஆண்டவர் உட்கார்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அந்த இடம் சுவாமிகள் அவங்க தாய் வயிற்றிலிருந்து கீழே விழுந்த இடம், அவங்க பிறந்த இடம் அந்த இடம் பார்த்துக்கோங்க. ரெட்டியபட்டி சுவாமிகளால் அனுகிரகிக்கப்பட்ட நிறைய தொண்டர்கள், நிறைய அடியார்கள் சாமியை வந்து அப்படி வச்சு தங்க தாம்பழத்தில் வச்சு தாங்கினாங்க.
இகப் பயன்களைக் காட்டிலும் மக்கள் முக்தி பெறுவதே சிறப்பு என சாமிகள் உணர்ந்திருந்தார். அதனால் மக்களிடம் பேசுவதை குறைத்துக் கொண்டார். அதே நேரம் இது கொஞ்சமான அழுக்கையா அழுதது என அடிக்கடி சொல்வாராம். அதன் பிறகு அவர் உருவாக்கியதுதான் அருள் சட்டங்கள் ஆகும். ஊர் ஊராகச் சென்று மக்களை சந்தித்தபோதும் எங்கும் அவர் தங்கிவிடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாமிகள் மீண்டும் பிறந்த ஊரான ரெட்டியப்பட்டிக்கே திரும்பி வந்தார்.
ஏழை பங்காளரா பணக்காரர் பங்காளரா, சாமி மச்சி வீட்டுக்கும் போகும் குச்சி வீட்டுக்கும் போகும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு சாமி எல்லா இடங்கள்லையும் போய் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணாங்க. அப்படி அனுகிரகம் பண்ணும்போது சாமியை வச்சு தலையில வச்சு கூத்தாடுனாங்க பார்த்துக்கோங்க. சாமி இங்கே இருந்துருங்க, எங்கள் ஊர்லேயே இருந்துருங்களேன், எங்கள் ஊர்லேயே இருந்துருங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் சாமி என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, சரிப்பா சரிப்பா.
ரெட்டியப்பட்டி திரும்பிய சில நாட்களில் சாமிகள் மக்களிடம் தான் அடங்கப் போவதை அறிவித்தார்கள். அப்போது தனக்கான ஜீவ ஆலயம் எங்கே அமைய வேண்டும் எனவும் சாமிகள் தெரிவித்தார்.
அது மட்டுமில்லாமல் தான் அடங்குவதற்கு முன்னர் யார் யாருக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்ற குறிப்புகளையும் சாமிகள் மக்களிடம் ஒப்படைத்தார். எல்லாம் சாமிகள் திட்டமிட்டபடியே நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் சாமிகள் ஜீவசமாதியானார்.
எல்லா இடங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு அவங்களுடைய நிறைவு காலம், ஏனென்றால் அவர்கள் முக்காலமும் உணர்ந்தவர்கள். அவர்களுடைய நிறைவு காலம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய அறுபத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணில் இங்கே வந்து ரெட்டியப்பட்டியில் வந்து இங்கே வந்து நிரந்தரமாக உட்கார்ந்தாங்க. அப்படி உட்கார்ந்த போது இங்கே இருக்கக்கூடிய ரெட்டியப்பட்டியில் வந்து இங்கே இருக்கும்போது எல்லா ஊர்கள்லேருந்தும் வந்தாங்க அடியார்கள். சாமி உள்ளூர் மக்கள்கிட்ட சொன்னாங்க, எப்பா இந்த சாமி அடங்கிரும், இந்த சாமி அடங்கிரும் அப்படின்னு சொன்னாங்க. சாமி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கும்பிடும்போது யாரும் அழுகக்கூடாது, நான் அடங்கிட்டேங்கிறதுக்காக யாரும் அழக்கூடாது, என்னைய எங்கப்பா வைப்பீங்க அப்படின்னு சொல்லி சாமி கேட்குறாங்க. சாமி நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ நாங்கள் அங்கே வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமியை இங்கனுக்குள்ளே வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி சாமி தன்னுடைய கையை காமிச்சு தனக்கு தங்க அவங்க வீட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த இடத்த காமிக்கிறாங்க. என்னை எங்கே தான்ப்பா வைக்கணும், நான் அடங்கிடுவேன், என்னை எங்கே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாங்க. இதில் வெளியூரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விலாசம்லாம் இருக்குது. இந்த விலாசத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீ வந்து தகவல் கொடு, அவங்க வந்துடுவாங்க. அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், நீ ஒன்றும் பயப்படாத, லேட் ஆகிட்டுன்னு நினைக்காத, எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் பாட்டில் இருக்கும், சரியா? அதனால் நீ பாட்டில் அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டு உட்காந்துரு, அவங்க வந்து என்ன செய்யணுங்கிறத அவங்க செய்வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் மார்கழி மாதத்தில் அனுஷ நட்சத்திரத்து அன்னைக்கு சாமிகள் அவங்க வந்து அடங்குனாங்க, அவங்களுக்குள்ள அடங்கிக்கிட்டாங்க. அடியார்கள் பூரா வந்து செவ்வாய்க்கிழமை சாமிக்கு வந்து இந்த இடத்துல மண்காப்பு இது, அதாவது ஜீவசமாதிக்கு முறைப்படி அந்த அந்த குழி இது பண்ணி அதுக்குள்ளே விபூதி அதுக்கு என்னென்ன போடுறோமோ பண்ணி சாமியை வந்து அமர்ந்த நிலையில் சாமியை உள்ளே வந்து மண்காப்பு பண்ணாங்க. பார்த்துக்கோங்க.
மிக பிரம்மாண்டமாக எழுப்பப்பட்ட கோவில் போல இருந்தது இந்த ஜீவசமாதி. வெளியிலிருந்து யார் பார்த்தாலும் இதனை மன்னர்கால சிவன் கோவில் என்றுதான் சொல்வார்கள். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக கட்டப்பட்ட கற்கோவில் இது. தற்போது நாம் காணும் ஜீவசமாதியின் கர்ப்ப கிரகமானது சாமிகள் அடங்கிய முதல் வருடத்திற்குள் கட்டப்பட்டது. ஆனால் இப்போது கோவிலை பார்க்கும் அன்பர்கள் கோவிலானது ஒரே சமயத்தில் கட்டப்பட்டது என்றுதான் எண்ணுவார்கள். அது உண்மையல்ல. முதல் முப்பது ஆண்டுகள் கர்ப்பகிரகம் மட்டுமே இருந்தது. அதன் பிறகு ரெட்டியப்பட்டி சாமிகள் சங்கம் உருவாக்கப்பட்டது. இங்கு பாலகவி சாமிகள், அருட்கொடி சாமிகள், அருள்சக்தி அன்னை ஆகியோர் இறைபணிக்காக வந்தார்கள். அவர்களது முயற்சியால்தான் அடுத்த திருப்பணி நடைபெற்றது. இரண்டாவது திருப்பணியானது கர்ப்பகிரகத்தை சுற்றிலும் அடிப்படை போட்டதோடு நின்றுவிட்டது. மேலே இருபது அடி உயரம் எழுப்புவதற்கான பணம் திரட்டுவதில் தாமதம் ஏற்பட்டது.
அதன் பிறகு அருள்சக்தி அன்னை மற்றும் மாம்பலம் சாமிகளின் வழிகாட்டுதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் செங்கல்லால் கட்டப்பட்ட கோவில் உருவாகி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முழுவதும் கருங்கல்லினால் ஆன ஆலய கட்டுமான பணி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காஞ்சித்தாய் என்பவர் தலைமையில் தொடங்கியது. சுமார் ஆறு வருடங்கள் நீடித்த இந்த பணி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ரெட்டியப்பட்டி சாமிகள் ஜீவசமாதியில் நாள்தோறும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. ஆண்டுதோறும் மூன்று முறை மிகப்பெரிய அளவில் நடக்கும் பூஜைகளில் அடியவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்வார்கள்.
அன்னைக்கு அப்போ அந்த இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கர்ப்பகிரகம் கர்ப்பகிரகம் பார்ப்பீங்க. இந்த கர்ப்பகிரகம் வந்து சாமி அடங்கின ஒரு வருஷத்துக்குள்ளே எழுப்பப்பட்டது. இப்போ இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கர்ப்பகிரகம் கருங்கல்லாலே ஆயிருக்கும். நீங்கள் இப்போ கோவிலுக்குள்ளே போய் போய் பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே ஒரே நேரத்தில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இது மூணு காலகட்டத்தில் நடத்தப்பட்ட திருப்பணி பார்த்துக்கோங்க. முப்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கர்ப்பகிரகம் மட்டும்தான் இருந்தது. கர்ப்பகிரகமும் ஓட்டு சாய்ப்பும் மட்டும்தான் இருந்தது. அதற்கப்புறம் ஒரு மிகப்பெரிய மகான் இந்த கோயிலுக்கு வந்தார், அருள்கவி பாலகி சுவாமிகள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்தாங்க. அவங்க மூலமாக திருப்பணி அப்போதான் திரும்ப பழையடியும் ரெட்டிபடி சுவாமிகள் சங்கத்தின் மூலமாக பழையபடியும் திருப்பணி ஆரம்பிக்கப்படுகிறது. அருள்கவி பாலகி சுவாமிகள், அருள்கொடி சுவாமிகள், அருள்சக்தி அன்னை இவங்கெல்லாம் சேர்ந்து ரெட்டிபடி சுவாமிகள் சங்கத்தின் மூலமாக இந்த கோவில் திருப்பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கோவில் திருப்பணி வந்து கருங்கல்லாலே தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ நம்ம கோயிலை வந்து வெளியில் பார்க்குறோம். வெளியில் கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரத்துக்கு இந்த மதில் சுவர் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த கருங்கல் கோவில் இவ்வளோ பெரிய கோவில் வரணும் அப்படின்னாக்க கீழே நமக்கு வந்து ஃபவுண்டேஷன் வந்து எப்படி இருக்கணும், ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மேலே இவ்வளோ பெரிய கோவில் எழுப்ப முடியும் பார்த்துக்கோங்க. அன்னைக்கே இதை தீர்மானம் பண்ணி கீழே ஃபவுண்டேஷன் வந்து கிட்டத்தட்ட கீழே அடி எத்தனை அடி ஆழம் போயிருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா பன்னிரெண்டு அடி ஆழம் போயிருக்கு பார்த்துக்கோங்க கீழே.
ரெட்டியப்பட்டி சாமிகளை தேடி வரும் அன்பர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்காக பெரிய அளவிலான அடியார் விடுதி ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். காஞ்சித்தாய் என்பவரும் பாலகவி சாமிகள் என்பவரும் இதனை உருவாக்கியதாக கூறுகிறார்கள். சாமிகளின் அருளாற்றலை இன்றும் பலர் உணர்ந்து வருகிறார்கள். ரெட்டியப்பட்டி சாமிகள் அடியார் விடுதியில் நிர்வாகம் செய்து வரும் ஞானமணியின் இரண்டாவது குழந்தையின் வாழ்வில் அவர் நிகழ்த்திய அற்புதமே அதற்கு சாட்சியாக இருக்கிறது. தனது குழந்தையை காஞ்சித்தாய் என்பவர் ரெட்டியப்பட்டி சாமிகளின் அருட்சட்டப்படி தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு எழுப்பி பச்சைத் தண்ணீரில் குளிப்பாட்டி திருநீர் இட்டு பராமரித்து வந்ததால்தான் இயல்பு நிலைக்குத் திரும்பினான் என நம்புகிறார் ஞானமணி.
பையன் குழந்தை போட்டது போட்டபடியே இருக்கிற குழந்தை முப்பதாம் நாளில் ஒரு வாக்கரை வச்சு இந்த அடியாடியை வந்து தத்தி தத்தி நடக்கிற அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய மாற்றத்தை இருக்குதுன்னா அது வந்து முழுக்க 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 தாயுடைய அருளால் ஆண்டவருடைய பரிபூர்ண ஒரு ஆசையால் தான் அது வந்து நடந்தது. அது அந்த அளவுக்கு தாய் டெய்லி அதிகாலை நான்கு மணிக்கு காலையிலையும் சாயந்தரமும் தாயே விபூதியில் தண்ணி போட்டு தண்ணியில் விபூதி போட்டு பையனை வந்து குளிப்பாட்டி நெத்தியோட நெத்தியாக வச்சு அவனை ஹீலிங் பண்ணி அவனை வந்து ஒரு அருளை கொடுத்து அவனை வந்து ஒரு உருவாக்கி இன்றைக்கி வந்து பையன் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கிறான்னா அதுக்கு முழுக்க முழுக்க அருட்சட்டமும் ஆண்டவரும் தாயும் தான் காரணம். அதுக்கு.
உலகத்தில் எத்தனையோ மதங்கள் தோன்றி அழிந்திருக்கின்றன. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை நிலையாக இருப்பது இயற்கை வகுத்துள்ள நியதி மட்டுமே. அதனையே ரெட்டியப்பட்டி சாமிகளும் மக்களிடம் வலியுறுத்துகிறார். நாமும் இயற்கையைப் போற்றும் மகான்களை பின்பற்றிட வேண்டும். வாருங்கள், ரெட்டியப்பட்டி சாமிகளை தரிசித்து அவரது அருளைப் பெற்று வருவோம்.
பிறந்த மண்ணிலே அவதரித்த இடத்திலேயே வந்து நான் குருவரனாக காட்சி கொடுப்பேன் என்று அவர் வந்து இங்கிருந்து எல்லா மக்களுக்கும் நோயில்லாமல் அவரை நம்பி வாழ்ந்தவருக்கு எண்ணற்ற ஆற்றல் சக்தி கிடைக்கப்பெற்று வளமாக நலமாக வாழ்க்கை பிரகாசமாக இல்லறம் சிறப்பாக இருந்து காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
கோவில் அப்படிங்கிற அந்தஸ்தோடு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குருநாதர் ரெட்டியபட்டி சுவாமியுடைய குருநாதருடைய திருக்கோவில் மட்டும்தான் பார்த்துக்கோங்க. ஏனென்றால் அந்த மக்களுக்கு அவர் தெய்வத்திடம் இருந்து அருளை வாங்கி வழங்கி வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அதை அனுபவித்தவர்களும் உணர்ந்தவர்களுமே அதை உணர்வார்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினஞ்சு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான நாம் சொல்லுவோம் இல்லையா ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.